தவசநாத கும்பமுடி எல்லாத்துக்கும் வழியா பூமலந்த ஐயா இத்தனை தெய்வங்களை நினைத்து வாங்கினார்.
சரி, வணங்குகின்றார்.
முகூர்த்தப்பட்டோட வாங்கினதும் ஐயா கணிசோனா நம்ம முகூர்த்தப்பட்டோட குடிச்சாச்சு.
ஆமா. ஆமா.
காலம்புற நீங்க மாப்பிள்ளை அழைச்சிட்டு வந்தாலும் மற்ற காரியத்தை பார்க்க முடியும்.
சரி.
அப்போ என் நேரம் வந்து நாங்களும் இங்கே கிளம்புறோம், காலம்புற எப்படி வந்துடும் அப்படின்னு சொல்லி கன்னி சோழான் கதிர் வேலும் வண்டி போட்டுக்கொண்டு கீழப்பார் வந்து சேர்ந்தார்கள்.
ஆமா. சொல்லி. ஆமா.
அங்க செல்லம் செட்டியார் இருக்காரு.
ஆமையா. ஆமா.
தம்பி செல்லம், கல்யாணத்துக்கு இன்னும் ஒரு நாள் தான் இருக்கு போ, நீ ஊருக்கு போயிட்டு வரணும்னு இங்க வேலையை யாரு பார்க்கா, ஆனா நீ இங்கே இருந்த.
ஆமா. சரி. ஆமா.
அண்ணன் சொன்னா தம்பி கேட்காம இருப்பானா?
கண்ணி
செல்லம் செட்டியார் அம்பாசமுத்திரத்துல இருந்து கல்யாணத்துக்கு வேண்டிய தடபுடல் பண்ணாங்க.
இருந்து ஆமா.
இங்க என்ன பண்றாங்க?
என்ன என்ன?
முதல்ல பந்தல் போடணுமா?
ஆமா.
பந்தல் அலங்காரம் எப்படி பண்ணாங்க?
என்ன என்ன?
பண்ணி நல்ல மரம் மகிழ்ந்து, மண்ணி நல்ல மரம், பண்ணி நல்ல மரம் மகிழ்ந்து, மரம் வாசல் எல்லாம் பந்தல் போட்டார். வாசல் எல்லாம், வாசல் எல்லாம் பந்தல் போட்டார். பந்தல் போட்டார். ஐயா மூங்கில் மரம் வகுந்து, மூங்கில் மரம், மூங்கில் மரம் வகுந்து முத்தமெல்லாம் பந்தல் போட்டார். முத்தமெல்லாம், முத்தமெல்லாம் பந்தல் போட்டார். ஐயா தென்னை நல்ல மரம் வகுந்து தெருக்கள் எல்லாம் பந்தல் போட்டார். பந்தலிட்ட கால்களுக்கு பவளம் கொண்டு அலங்கரித்தார். வாழையோடு கமுகு நாட்டி வளைவுகளை தாழ வைத்தார். அம்பாசமுத்திரத்தில் இப்படி அலங்காரம் செய்து ஒத்தைக்கு ஒரு மகா வித்தைக்கு வல்லவில்லையா, ஆடம்பரமா கல்யாணத்தை நடத்தினார் ஐயா ஏன் செட்டியார்.
ஆமா. ஆமையா.
அப்படி அங்க இருக்கும் அரங்க என்ன நடக்கு?
சரி. என்ன ஐயா?
நேர கீழப்பாவூர்ல கனிசூலா வெள்ளிக்கிழமை விடிஞ்சு போச்சு.
அம்மா. அம்மா. சரி.
அப்போ மகனுக்கு தேவையான மாலை அலங்காரம் எல்லாம் போட்டு பட்டு வேட்டி பட்டு சட்டெல்லாம் போட்டு
ஐயா. சரி.
பட்டு வேட்டி பட்டு சட்டையெல்லாம் போட்டு மாப்பிள்ளைக்கு மணமாலை அறிவித்து கனிசோலா கதிர்வேலம்மா கண்மணி சுப்பையா சின்னாஞ்சோலா அவர் மனைவி சித்ராதேவி முந்தாஞ்சோலா அவர் மனைவி மூக்கம்மா இந்த மூவர் குடும்பத்தோட நேரா MADASAMY க்கு முன்னால வராங்க.
சரி. அம்மா. சரி. ஐயா. அம்மா.
ஆதியிலே வந்தத்தையும் ஐயா துளுட்டி MADASAMY யை பொண்ணை மனதில் நினைச்சுக்கிட்டு பொண்ணை பார்க்க போனோம். பொண்ணும் முடிச்சது, பொண்ணு பொருத்தம் இருந்தது. இன்னைக்கு கல்யாணம் முடிய போகுது. இன்னைக்கு கல்யாணம் ஐயா, நீ எப்படி இந்த கல்யாண வாசல அங்க காட்சி குடிக்க அதே போல பொண்ணு மாப்பிளையும் தாலியை கட்டி வீட்டுக்கு வந்து சந்தோஷமா இருக்கணும். தீர்க்க ஆயுளோடு நிறைந்த செல்வத்தோடு நோயற்ற வாழ்வே குறைவில்லா செல்வம் என்பார்களே, அதே போல செல்வமா வாழணும் பிள்ளைகள் ரெண்டு பேரும். எங்க வீட்டுக்கு வரக்கூடிய மருமகன் இல்ல மகனா வரப்போறோம், அப்படிதான் பார்க்க போறோம். இப்படி அந்த தெய்வம் முன்னால MADASAMY வணங்கும் போது MADASAMY கெவுடி உருவத்துல அச்சன சின்ன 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 உத்தரவு கொடுத்தார். அது உத்தரவு கொடுத்த பின்னாலே மாடசுவாமி மனதிலே நினைத்து மாப்பிள்ளைய அழைத்து கொண்டு மாப்பிள்ளைய அழைத்து கொண்டு கணிசோட நினைச்சார்.
சரி.
பொண்ணை போய் மேல பார்க்க போறோமே, பட்டு வேஷ்டிலாம் இருக்கணுமே, மாப்பிள்ளைக்கு பட்டு சட்டை வேட்டி போட்ட மாதிரி பொண்ணுக்கு பட்டு எடுத்து பூ மாலை எடுத்து ஒரு தாம்பரத்துல வச்சு வெத்தலை பாக்கோட படம் நினைவோட இருக்கு.
ஆ. ஆ. அம்மா.
அதை எடுத்துக்கிட்டு பழமோடு மட்டும் பாக்கி பழமோடு நம்ம அம்மா சமுத்திரத்துல போய் வாங்கிக்கிடுவோம்.
அம்மா. ஆ. அம்மா.
இங்கிருந்தே போனோம்னா கணிஞ்சிடக்கூடாதுல்ல.
அம்மா.
ஆக பட்டெடுத்து வாங்கி கொண்டு மாப்பிள்ளைய அழைத்து கொண்டு ஒரு வண்டி போட்டு கொண்டு அப்படி வண்டி ஓட்டு வாரார்கள்.
சரி.
கால ரெண்டு மயில கால மயில சுத்தி சுத்தி நிலவு வர நாலு கால் சிலம்பு வெள்ள நல்லதண்ணி கிணறோ விட்டு பணமோடு வாரார்கள். உள்ள உணவை அறையும் விட்டு வண்டி போட்டு வாரார்கள்.
விட்டு கீழப்பாவூர் விட்டு அருணப்பேரி வழியாக அணைக்கர பட்டினம் தான் கழித்து அந்தியுத்து பாத கூடிய ஆண்டிப்பட்டி வழியாக கருமனூறு காலத்தி மடம் தாழையூத்து தரை கழித்து தானே வண்டி வருவதையா. துணுக்கப்பட்டி விளக்கு விட்டு அனந்தனாளர் பட்டி விட்டு தேப்பாறு ஓட விட்டு நாலு உங்கள் சாலை வழி இடையாடு ஊரு விட்டு இவர்கள் வண்டி வருவதையா. பழஞ்சாடி விளக்கு விட்டு பள்ளக்கால் பொது குடியா பழஞ்சாடி வழியாக கரடானது யாரோ விட்டு கோவில் கூடப்பாதை கூடி கொண்டு வண்டி வருவதையா. ஐயா அம்மா ஜமுத்திரத்து சந்தைக்கு தவந்தல்லவோ பழமூடு எடுத்தார்கள். வாய்ப்பான பழமூடு சோழ வண்டியிலே ஏற்றி அல்லோ ஐயன் செட்டியார் அரண்மனைக்கு வாரார்கள் ஒரு முகமா. மாப்பிள வாடார் மாப்பிள வாடார் மாட்டு வண்டி, மாப்பிள வாடார் மாப்பிள வாடார் மாட்டு வண்டியில பொண்ணு வர பொண்ணு வாரா, பொண்ணு வர பொண்ணு வாரா.
மாப்பிள்ளை அழைத்து வந்து ஐயா ஐயன் செட்டியார் அரண்மனைக்கு முன்னால வண்டியை நிறுத்தினான்.
ஆமையா.
வண்டியை நிறுத்தினதும் மாப்பிள்ளை இறங்கி வராங்க.
அம்மா.
அப்படி வரும்போது சுந்தராட்சிக்கு ஏற்ற மாப்பிள்ளை தானே, நம்ம வீட்டு பொண்ணு செக்க சிவப்பா இருப்பாடு, அழகா இருப்பாடு, அவளுக்கு ஏற்ற மாப்பிள்ளை தானே அப்படின்னு சொல்லி பொண்ணுக்கு மதுரைமாறு கொடுத்தி வரல வாசல் நிற்க ஆரத்தி எடுக்கு. அப்ப மாப்பிள்ளை வருதா ஐநூறு சொல்லுவோம், மாப்பிள்ளை கருப்பு தான், சுந்தராட்சி சிவப்பு, மாப்பிள்ளை கருப்பு தான் கொஞ்சம், ஆனா பொண்ணு நல்லா இருக்கு, கடவுளுன்னு கல்யாணம் முடிஞ்சா நல்லா இருக்கட்டும், இல்ல வாட்ட சாட்டமா இருக்காரு. இப்படி எல்லாம் பேசி முடித்து சுந்தராட்சிக்கு அண்ணாச்சி அப்படிங்கிற முறையில ஒரு பையனை மச்சனை கைப்பிடிச்சு மாப்பிள்ளையை கூட்டு வரணுமே. அதுக்கு ஒரு தம்பி சுப்பையா அவருடைய கையை பிடிச்சா மாப்பிள்ளை அழைத்து விடும்போது ஆரத்தி எடுத்தாங்க. ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள்ள வந்ததும் வீட்டுக்குள்ள வந்து ஐயன் செட்டியார் முன்னால மணவடெல்லாம் அமைத்து ஜம்முன் இருக்கு, பந்தி போஜனம் சாப்பாடு சௌகரியங்கள் எல்லாம் முடிச்சு நம்ம கல்யாணம் முடிய பந்தி போஜனம் நடக்க ரொம்ப பிரமாதமா அலங்காரம் பண்ணி வச்சிருக்காரு. தவசு புள்ள 1000 மூட்டை அரிசி சாதம் பொங்கி கம்முன்னு இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய நாளிலே ஐயர்வாள் கிருஷ்ணய்யர்வாள் வந்தார். போய செட்டியார் என்னால காலதாமதம் இருக்கப்படாது, காலமுறை வந்துட்டேன், நமக்குள்ள ஆசனத்தை போடுங்கன்னா ஆசனம் வடக்க பார்த்து போசனம் தெற்க பார்த்து. அப்ப ஆசனத்தை வடக்க பார்க்க போட்டா கீழே பெரிய பட்டோட விரித்தா, பட்டோட விரிச்சார் ஐயர்வாள். ஐயர்வாள் பார்த்தா ஐயன் செட்டியார் வாழும்போது உங்க வீட்டுல வச்சுதான் கல்யாணம் நடக்கு, ஜவுளி பொட்டடங்க, பொண்ணு மாப்பிள்ளை நிச்சயார்த்தம் பண்ணணும், பட்டு மாப்பிள்ளைக்குள்ள பட்டு வச்சு பொண்ணுக்குள்ள பட்டு தாம்பழத்தெல்லாம் கொண்டாந்து வந்து அடுக்குங்கன்னா அப்படி தாம்பழத்தை கொண்டு வந்து அடுக்கவும் சபை நிறைந்து இருக்கு. ஆமா, இப்ப நம்ம தலாபுரம் கோயில்ல இருக்க அதுபோல சபை நிறைந்து இருக்கும்போது கிருஷ்ணய்யர்வாள் பார்த்தார். நேரா ஐயர்வாள் ஐயன்கட்டியார் ஜவுளி போட்டோன்னா யார் யாரு கொடுக்கணுமோ உங்களை கொண்டு வாங்க அப்படின்னா. அப்படின்னா ஐயன்கட்டியார் என்பவர்தான், ஐயன்கட்டியார் என்பவர்தான் அளவாறு திறந்தாரு, ஜவுளி பொட்டணத்தை எடுத்தாரு. சொத்தாளன் சொந்தக்காரன் உச்சார் உறவினர்கள் வீட்டுல வேலை பார்த்து வரக்கூடிய வேலைக்காரன் முதற்கொண்டு ஜவுளி எடுத்திருக்கார். நம்மள ஒரே மகா, அவனுக்கு கல்யாணம் இல்லையா? ஆனால் அனைவருக்கும் ஜவுளி கொண்டு சபையில் வைத்து கொடுக்க போனார். மாப்பிள பொண்ணுக்கு எடுத்து வைத்து, மாப்பிள பெண்ணுக்கு எடுத்து வைத்து யார் யாரு செய்தார்? மாப்பிள்ளை பெண்ணுக்கும் பட்டு வேஷ்டி பட்டு சேலை அதெல்லாம் எடுத்து தாம்பலத்தில் வச்சு விட்டு வெத்தலை பாக்கு பழம் எது எதை வைக்கணுமோ பழம் கூட ஜம்முன்னு இருக்கு. ஜவுளி பொட்டம் முன்னால இருக்கு. முதல்ல நிச்சயத்தை முடிக்கணுமே. அப்போ மாப்பிள்ளை வீட்டாளர்களை உட்கார சொன்னாங்க. அப்போ கன்னிசோளம், கதிரவேலி, சின்னாஞ்சோளம், சித்ராதேவி, முந்தாஞ்சோளம், மூக்கம்மா, இவங்க மூவர் குடும்பத்தோடு வந்து உட்கார்ந்தாங்க. மாப்பிள்ளை சுப்பையா உட்கார்ந்துருக்காரு. அப்படி சுப்பையா கிழக்க பக்கம் இருக்காங்க, முன்னாடி இவங்க மூணு உட்கார்ந்துருக்காங்க மூணு குடும்பத்தோடு. அதே போல அந்த பக்கம் யாரெல்லாம் இருக்கா? ஐயா செட்டியார் ஒரு மனைவி ஐயம்மா, செல்லம் செட்டியார் ஒரு மனைவி சிவகாமி மற்றும் உற்சார் உறவினர்கள் எல்லாம் சூழ்ந்திருக்க நிச்சயதாம்பலம் மாத்துறாங்க. ஐயா, எங்க மகன் சுப்பையாவுக்கு ஐயா செட்டியார்வாள் உங்க மகன் சுந்தராட்சிய திருமணம் முடித்து கொடுப்பதற்கு எங்களுக்கு சம்மதம் அப்படின்னு இவாள் தாம்பலத்தை கொடுக்க உடனே ஐயன் செட்டியார்வாள் கணிசோட ஐயா உங்க மகன் சுப்பையாவுக்கு எங்க மகன் சுந்தராட்சியை கொடுக்க எங்களுக்கும் சம்மதம் அப்படின்னு தாம்பலத்தை வாங்கினார். போல இவாள் மறு தாம்பலம் கொடுத்தாங்க. அவள் அந்த தாம்பலத்தை வாங்கி கதிர்வேல்கிட்ட கொடுத்தான். இப்படி கல்யாண கதை நடந்துகிட்டு இருக்கு. இப்படி நடக்கும்போது ஐயா நமக்கு முகூர்த்தத்துக்கு நேரம் போச்சு, நிச்சயதாம்பலம் மாத்தியாச்சு, நம்ம திருமாங்கல்யம் கட்டணுமே, அதுக்கு முன்ன பொண்ணு மாப்பிள்ளைக்கு ஜவுளியை கொடுக்கணும் இல்லையா அப்படின்னு ஜவுளியை கொடுத்தாங்க. அப்ப பொண்ணு மாப்பிள்ளைக்கு பட்டு வேஷ்டி பட்டு சட்டை கொடுத்ததுக்கு அப்புறம் தான் மற்றவனுக்கு பொண்ணு மாப்பிள்ளைய வச்சு ஜவுளி கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி முதல்ல ஒரு தாம்பலத்துல மாப்பிள்ளைக்கு பட்டு வேஷ்டி பட்டு சட்டை பார்க்க ஜோர ஒரு மலர் மாலை கையில பிடிச்சுக்கிட்டே இருக்க ஒரு பூச்செண்டு இப்ப பேச வேண்டி இப்படி வைத்து பொண்ணு மாப்பிள்ளைக்கு பட்டு வேஷ்டி ரெண்டு பேருக்கும் கொடுத்தாங்க. அப்ப கனிசோழமாக சுப்பையாவை அழைத்து சென்று அறைக்குள் அழைத்து சென்று அவருக்கு ட்ரெஸ்ஸை மாத்திட்டு அவருக்கும் பட்டு வேட்டி பட்டு சட்டை ஜம்முன்னு வந்தாரு. மணமேடையில அமர்ந்திருக்கார் மாப்பிள்ளை சுப்பையா. மாப்பிள்ளை சுப்பையா மணமேடையில் அமர்ந்திருக்கும் போது கிருஷ்ணன் பார்த்தார். ஓய் ஐயன் செட்டியார், கால நேரம் கரையிறது மாறி ஆகிட்டு இருக்கு, பொண்ணு அழைச்சிட்டு வந்தாதானே நம்ம திருமாங்கல்யம் கட்டி மேளம் போட முடியும், பொண்ணு அழைச்சிட்டு வாங்கணும். அப்பந்தான் அருமை மகா சுந்தராட்சி அருமை மகா சுந்தராட்சி அவ ஓடி வாராடு. கண்டாங்கி சேலை கட்டி தாய் ஓடி வாராடு. காஞ்சிபுரம் பட்டு உடுத்தி கட்டுடனே வாராடு. உச்சி வகுந்தெடுத்து உச்சி வகுந்த உச்சி வகுந்தெடுத்தா வகுந்தெடு ஒய்யார சடைகள் பின்னி ஒய்யார ஒய்யார சடைகள் பின்னி சடைகள் பின்னல் சடை போட்டிடுவார், பிச்சி பூ சூடிடுவார். வாசம் உள்ள மலர்கள் எல்லாம் சுந்தராட்சி சூடிடுவார். சுப்பையாவுக்கு ஏற்றதோடு சுந்தராட்சி வராரே. மாப்பிளைக்கு ஏற்றதோடு மணமகனும் இவராரே. சுந்தராட்சி அழகை கண்டு கண்ணத்தீட பொட்டு வைத்து மதவி மாறும் குழந்தை மாறும் வளையறது போட்டார்கள். அவள் வளையல் கையில் பூட்டி ஐந்து நல்ல விரல்களுக்கும் கணையாழி போடுகிறார். அப்பா ஐந்து நல்ல விரல்களுக்கும் கணையாழி போட்டாரே. காலுக்கு நல்ல கொலுசு போட்டு மணப்பெண்ணா அலங்கரித்து மணவாளை கழுத்தில் போட்டு வாராளே மணமகளா. வாராயோ தோழி வாராயோ வாராயோ தோழி வா. பெண்களெல்லாம் பெண்கள் எல்லாம் மாட்டு பாட அழைத்து வார ஒரு முகம். பெண்கள் எல்லாம் பாட்டு பாடி ஆரத்தி எடுத்து சுந்தராட்சியம் மணமாடையில வந்து உட்காரமான்னா புனிஞ்சதெல்லாம் நிமிடாம தாய் அப்படியே உட்கார்ந்துருக்கா.
ஆமா ஆமா, அமர வைத்தாங்க. ஆமா,
மாப்பிள்ளை முகத்தை பார்க்கல, வல்லா பொண்ணு.
அம்மா அம்மா
இப்ப பார்த்தோம்னா பாதி கல்யாணம் முடிஞ்சு கல்யாணத்துக்கு முன்ன விட்டு.
அம்மா நிச்சயத்துக்கு முன்னாடி முடிஞ்சு போகுங்க.
அப்படி மணமகளும் மக்களாக இருக்கும் போது கிருஷ்ணர் பார்த்தால், ஓய் மணி 10 தாண்ட போகுது, அதுக்கு முன்ன முகூர்த்த நேரம் முடிவதற்குள்ள திருமாங்கல்யம் போட்டணும்.
அமைக்க போய் ஆமா கூட்டணும்.
அதனால தங்க தாம்பாளத்துல பச்சரிசியோட மஞ்சளை சேர்த்து அதுக்கு மேல 4 தேங்காய், அந்த தேங்காயை வைத்து தங்க திருமாங்கல்யத்தை வைத்து பெரியாள் கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கணும்.
சரி, அமைக்க ஆமா வைத்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க.
அதை ஒரு பெண்ணு எடுத்துட்டு போய் எல்லாத்தையும் தொட்டு பூவும் புஷ்பமும் கையில் எடுத்து ஆசீர்வாதம் பண்ணிக்கு எல்லாம் தயார் நிலையில இருக்காங்க.
அம்மா அமைக்க ஆமா
அப்படி இருக்கக்கூடிய வேளையில்
ஆமோ
நாளிகை தவறுது, திருமாங்கல்யம் பூட்டணும்.
ஆமா கூட்ட வேண்டும்.
திருமாங்கல்யத்தை கையிலே வாங்கினா கிருஷ்ண மாப்பிள்ளை சுப்பையா கையில கொடுத்த, ஏன் சுப்பையா கையில பிடிக்கும், சுந்தராட்சி கழுத்துல போட்டு போனான்.
ஆமையா சரி, அப்படிங்கோ. அமையா
அப்போ நேரம் நல்ல நேரம் தானே,
நேரம் நாளே
கூடி உள்ள பெண்கள் எல்லாம் அம்மா குலவையாது போட்டிடவே மாப்பிள்ளை சுப்பையாவும் கையில் வாங்கியும்
பெண்கள் எல்லாம் கையில் வாங்கி
அரகர என்று சொல்லி யாருடையுடன் போட்டுகிறார்.
என்று சொல்லி போட்டுகிறார்.
முழவ சத்தம் போட்டிடவே கெட்டி மேளம் முழங்கிடவே சிவ சிவா என்று சொல்லி திருப்போட்டின சுப்பையாவும் கூடி உள்ள பெண்கள் எல்லாம் ஓட்டிடவே மாப்பிள்ளையும் பொண்ணுமாக நான் கொண்டு நல்ல விரல் விடுத்து சுற்றி வார மனவரைய அம்பியது மிதித்தார்கள் மிதித்தார்கள் அருந்ததியே. மாப்பிள்ளையும் மாப்பிள்ளையும் பொண்ணுமாக அழைத்து வந்து வாழ்ந்தோர்கள் வாழ்த்தினார்கள்.
போற்றுவோர்கள் போற்றினார்கள். மாப்பிள்ளையும் மாப்பிள்ளையும் பெண்ணுமாக பெண்ணுமாக அந்த மகளையே விட்டு வாரான். ஓடியா. அப்ப வீட்டுக்குள்ளே அழைத்து வந்து விளக்கு முன்னால் ஒரு தமக்காலத்தை தான் எடுத்து என் மாப்பிள்ளை பொண்ணையும் என் அமர வைத்து என் கிழக்கு முகம் என் அமர வைத்து என் பொண்ணு மாப்பிள்ளை என் இரண்டு பேருக்கும் என் மனைவிமார்கள் அந்த குழந்தைமார்கள் என் பாலும் கொடுப்பார்களா கொடுப்பார்களா அந்த மாப்பிள்ளைக்கும் பெண்ணுக்கும் மாப்பிள்ளையும் பெண்ணுக்கும் தான் நாட்பாடத்தோடு பரவாயில்லையா அப்படி இருக்கும்போது என் கூடி உள்ள என் பெண்கள் எல்லாம் என் புடவை போட்டு என் மனைவி மாறும் என் குழந்தை மாறும் என் நாற்பாறைக்கும் பருமாறிடா பருமாறிடா அந்த மாப்பிள்ளைக்கும் பெண்ணுக்கும். ஐயா பெரியசாமி அருளாலும் என் சுந்தரனாச்சி என் குருவையாறு அழகு தவசுநாதம் என் அருளாலும் என் கும்பகூடி என் குருவையாறு என் கல்யாணமும் முடிந்ததையா முடிந்ததையா. அந்த அம்பாசே முத்தீட மாப்பிள்ளையும் பொண்ணுமாக அழைத்து போக வேணும் என்றோ ஐயா கண்ணி சோழா ஐயா செட்டியார் இடமாதிர செட்டியாரே வாழும் ஐயா 4 மணி ஆச்சுதையா பொண்ணையும் மாப்பிள்ளையும் அழைத்து போக வேணும் என்றார். கண்ணியோட சொன்ன போது ஆளி மன்னவை போடுதையா. ஐயா பெரிய சாமி.